Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு முட்டை தொக்கு தான். முட்டை தொக்கு, முட்டை கிரேவி எல்லாமே ஒன்று தான். முட்டை தொக்கு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாம். பல்லாரி வெங்காயம் ஒரு 5 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 5 தக்காளி எடுத்திருக்கேன். 3 பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தனி மிளகாத்தூள் கொஞ்சம், காஷ்மீர் சில்லி பவுடர் கொஞ்சம், அப்புறம் வந்து ஒரு 3 முட்டை எடுத்திருக்கேன். இப்போ வந்து நான் வடச்சட்டியில் எண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ நான் டைரெக்டாகவே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் வேறு எல்லாத்தையுமே போட போகிறேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு எல்லாத்தையுமே போட்டுருவேன். மசாலாவை தவிர மற்ற எல்லாத்தையும் போட்டுட்டு வதக்கிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கிருக்கு. இன்னும் கொஞ்சம் வதங்கணும். நான் வதங்கின பிறகு காமிக்கிறேன். நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம மசாலாவை போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். உப்பு எல்லாமே போட்டாச்சு. இப்போ தண்ணி விட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலா வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி வதக்கிக்கலாம். நல்லா மூடி வச்சுருவோம். முட்டையை வந்து நான் இந்த மாதிரி ஃபோக்கால் இப்படி குத்தி குத்தி விட்டுக்கிறேன் எல்லா முட்டையும். அந்த மாதிரி நீங்களும் குத்திட்டுக்கோங்க. எதுக்கு இந்த மாதிரி குத்துறோம்னா மசாலாலாம் உள்ளே போய் இறங்கும். அதுக்காண்டி தான் இந்த ஸ்டேஜில் நம்ம முட்டையை போட்டுக்கலாம். எல்லா முட்டையும் போட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நம்மளோட தக்காளி தொக்கு எப்படி ரெடி ஆகிட்டு வருதுன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். முட்டையை போட்டோன்னே நல்லாயிருக்கும். அதில் உள்ள மசாலாலாம் அதில் இறங்கிரும். பாருங்கள், இப்படி தாங்க சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. ஈஸியாகவும் நல்லாவும் இருக்கும். இதில் நீங்கள் ரெண்டே ரெண்டு பூண்டு தட்டி போடனா போட்டுக்கலாம். மிளகுத்தூள் தூவுனா தூவிக்கலாம். அது ஒரு விதமான தக்காளி தொக்கு. தக்காளி தொக்குலேயே நிறையா பண்ணலாம். இது முட்டை தொக்கு நம்ம பார்த்து பண்ணுறது தாங்க. நீங்களே சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. இது லஞ்சுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். தேங்காய் பால் சாதம், தக்காளி சாதம், அப்புறம் ரசம், ஒயிட் ரைஸு, அப்புறம் சாம்பாருக்கு, எல்லாத்துக்குமே, தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. எனக்கு நிறைய ஆதரவு தாங்க, நிறைய ஆதரவு தரீங்க. இன்னும் நீங்கள் உங்கள்கிட்ட இருந்து ஆதரவு எதிர்பார்க்குறேன். நீங்களும் இந்த மாதிரி செய்யுங்க. Thank you, bye.